அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உளவியல் சமூக விருத்தி ரெண்டு தொடக்கம் நாலு மாத குழந்தையினை ஊக்குவித்தல். குழந்தையை கட்டித் தழுவுங்கள். உடை அணிவிக்கும் போதும் குளிக்க வாக்கும் போதும் குழந்தையுடன் விளையாடுங்கள். பிள்ளை தனது விரலை சூப்புவது பரவாயில்லை. பகலை விட இரவில் தூங்குவதற்கு பிள்ளைக்கு உதவுங்கள். உங்கள் பிள்ளையின் விருப்பு வெறுப்புக்கு அமைவாக புரிந்து நடக்க ஆயத்தமாகுங்கள். உங்களது குழந்தை ஒலிகளை எழுப்பும் போது உற்சாகமாக சிரித்து கொண்டு செயற்படுங்கள். உங்களது குழந்தையின் வித்தியாசமான அழுகைக்கு கவனம் செலுத்துங்கள். குழந்தையுடன் கதையுங்கள், பாடுங்கள். குழந்தை குப்புற விழுந்தால் குழந்தையை வயிற்று பக்கமாக நிலத்தில் படுக்க வைத்து விளையாட்டுப் பொருட்களை அதற்கு அருகாக போடவும். குழந்தையின் தலைக்கு மேலாக விளையாட்டுப் பொருளை தூக்கி பிடித்து அதனை எட்டி பிடிக்க ஊக்குவிக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Like பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.